அஞ்சலக சேமிப்பு திட்டங்கள் என்றால் சாதாரண மக்களின் சேமிப்பு தேவைகளை பூர்த்தி செய்யும் நம்பகமான ஒரு வாய்ப்பு. இந்திய அஞ்சலகம் பல்வேறு வகையான சேமிப்பு திட்டங்களை மக்களுக்கு வழங்கி வருகிறது. இவை அரசு உத்தரவாதம் பெற்றவை என்பதால் பணத்தை இழக்க நேரிடும் அபாயம் மிகக் குறைவு. நிதி நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பு தேடுபவர்கள் அஞ்சலக சேமிப்பு திட்டங்களை பெரிதும் பயன்படுத்தி வருகின்றனர். மக்கள் அதிகம் விரும்பும் காரணங்களில் முதன்மையானது பாதுகாப்பு. வங்கிகளை விட சிறிய நகரங்கள், கிராமங்கள் மற்றும் தொலைதூர பகுதிகளில் அஞ்சலகம் எளிதில் கிடைக்கக்கூடியது. அங்கு திறக்கப்படும் சேமிப்பு கணக்குகள் முதலீட்டாளர்களுக்கு நிம்மதியான மற்றும் எளிய முதலீட்டு முறையாகும். அஞ்சலகத்தில் பல்வேறு வகையான சேமிப்பு திட்டங்கள் உள்ளன. அவற்றில் சில முக்கியமானவை: சேமிப்பு கணக்கு, நிரந்தர வைப்பு, மீளுமை வைப்பு, மாதாந்திர வருமான திட்டம், மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், பொது வழங்கல் நிதி PPF, தேசிய சேமிப்பு சான்றிதழ் NSC, Kisan Vikas Patra KVP போன்றவை. ஒவ்வொரு திட்டத்திற்கும் தனித்தன்மையான அம்சங்கள் மற்றும் பலன்கள் உள்ளன. சேமிப்பு கணக்கு அஞ்சலகத்தில் மிகவும் எளிய திட்டமாகும். குறைந்த தொகையிலேயே இதை தொடங்க முடியும். வட்டியும் வழங்கப்படுகிறது. கிராமப்புறங்களில் உள்ளவர்களுக்கு இது அடிப்படை சேமிப்பு முறையாக செயல்படுகிறது. நிரந்தர வைப்பு திட்டம் பணத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முதலீடு செய்து வட்டி வருமானம் பெற உதவுகிறது. வட்டி விகிதம் நிலையானதாக இருக்கும். வங்கிகளுடன் ஒப்பிடும்போது இது பாதுகாப்பான வழியாக கருதப்படுகிறது. மீளுமை வைப்பு திட்டம் சிறிய தொகைகளை ஒவ்வொரு மாதமும் முதலீடு செய்ய விரும்புவோருக்கு உகந்தது. மாதந்தோறும் சிறிய தொகைகளை சேர்த்து காலகட்ட முடிவில் நல்ல அளவு பணத்தை பெறலாம். இதன் மூலம் சீரான சேமிப்பு பழக்கம் உருவாகிறது. மாதாந்திர வருமான திட்டம் ஓய்வு பெற்றோர் மற்றும் நிலையான வருமானம் தேடும் முதலீட்டாளர்களுக்கு சிறந்தது. முதலீடு செய்த தொகையிலிருந்து மாதந்தோறும் வட்டி வருமானம் கிடைக்கும். இதன் மூலம் ஓய்வு பெற்றோர் தங்களின் வாழ்வாதாரத்தை எளிதாக நடத்திக் கொள்ள முடிகிறது. மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு திட்டமாகும். அதிக வட்டி விகிதம் வழங்கப்படுவதால் ஓய்வு பெற்றோர் அதிகம் விரும்புகின்றனர். அரசு உத்தரவாதம் இருப்பதால் பாதுகாப்பான முதலீடு தேடும் மூத்த குடிமக்களுக்கு இது சிறந்த வழி.
பொது வழங்கல் நிதி PPF நீண்டகால சேமிப்பிற்கான சிறந்த வாய்ப்பு. வரி சலுகைகளும் கிடைக்கின்றன. 15 ஆண்டுகள் கால அவகாசம் கொண்டதால் ஓய்வு கால நிதி திட்டமிடுதலுக்கான மிக முக்கியமான கருவியாகிறது. தேசிய சேமிப்பு சான்றிதழ் NSC உறுதியான வட்டி விகிதத்துடன் கூடிய நீண்டகால முதலீட்டு திட்டம். வரிச்சலுகையும் பெற முடிகிறது. சிறிய முதலீடு செய்ய விரும்பும் அனைவருக்கும் ஏற்றதாகும். கிசான் விகாஸ் பாத்ரா KVP முதலீடு செய்யப்பட்ட தொகை குறிப்பிட்ட காலத்திற்குப் பிறகு இரட்டிப்பாகும் திட்டம். குறிப்பாக கிராமப்புற முதலீட்டாளர்களுக்கு இது மிகவும் நம்பகமானதாகும். அஞ்சலக சேமிப்பு திட்டங்களின் இன்னொரு சிறப்பு அம்சம் அவை அரசு ஆதரவுடன் வருவது. அதனால் முதலீட்டாளர்களுக்கு அபாயம் குறைவாக இருக்கும். வங்கிகளில் ஏற்படும் சந்தை சார்ந்த மாற்றங்கள் அஞ்சலக திட்டங்களில் பெரிதாக பாதிக்காது. மேலும் குறைந்தபட்ச முதலீடு செய்யும் வாய்ப்பு இருப்பதால் சாதாரண வருமானம் பெறும் மக்கள் கூட இதில் பங்கேற்க முடிகிறது. இன்றைய காலத்தில் ஆன்லைன் வசதிகளும் அறிமுகமாகியுள்ளன. இதன் மூலம் அஞ்சலக சேமிப்பு கணக்குகளை எளிதாக நடத்த முடிகிறது. மக்கள் தங்கள் கணக்குகளை சரிபார்க்கவும், வட்டி விவரங்களை பார்க்கவும், பணம் செலுத்தவும் எடுக்கவும் எளிதாக முடிகிறது. மொத்தத்தில் அஞ்சலக சேமிப்பு திட்டங்கள் பொதுமக்கள் சேமிப்பை ஊக்குவிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. குறைந்த அபாயம், நம்பகமான பாதுகாப்பு, அரசு உத்தரவாதம் மற்றும் சிறிய முதலீட்டு வாய்ப்புகள் என்பன இதன் சிறப்பம்சங்கள். சாதாரண வருமானம் பெறும் மக்கள் முதல் ஓய்வு பெற்றோர் வரை அனைவருக்கும் ஏற்ற வகையில் திட்டங்கள் உள்ளன. தங்களின் எதிர்கால நிதி தேவைகளை பூர்த்தி செய்யவும், நிதி பாதுகாப்பை உறுதி செய்யவும் அஞ்சலக சேமிப்பு திட்டங்கள் சிறந்த தேர்வாகும்.